வணக்கம், என்னுடைய பேர் சசிகலா. நான் சென்னையிலேருந்து வரேன்.
களமிறங்குற நேரம் துணை இருக்குது வீரம், இனி நிலைமைகள் மாறும், தலை நிமிர்த்திடுவா. களமிறங்குற நேரம் துணை இருக்குது வீரம்.
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். என்னுடைய அப்பா பேர் நந்தகோபால், அம்மா வந்து சுதா. எனக்கு ரெண்டு தம்பிகள் இருக்காங்க. திருமணம் ஆனதும் சென்னையில் தான். ஸோ நான் வேளச்சேரியிலேருந்து தான் வரேன். ஸோ நான் எம்பிஏ பட்டதாரி. என்னோடய காலேஜ் முடித்ததுக்கப்புறம் எனக்கு வேலைக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கல. ஸோ ஆனாலும் என்னோடய வாழ்க்கையில் வந்து ஏதாவது நான் பண்ணணுன்ற எண்ணம் மட்டும் எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருந்துச்சு. திருமணம் ஆனதுக்கப்புறமா அங்கே அப்போவும் வந்து எனக்கு உடனே வேலைக்கு போக முடியல. அதனால கொஞ்சம் நான் கொஞ்சம் காலம் கழித்து ஏதாவது நான் Bussiness மாதிரி ஏதாவது வீட்டில் இருந்தே பண்ணணுன்ற எண்ணம் மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னுடைய பயணம் வந்து என்னுடைய இரண்டு குழந்தைங்க கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ அவங்களோட ஆரோக்கியம் வந்து குறைவாக இருக்கிறத நான் கவனித்தேன். அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவாக இருக்கிறத வந்து நான் கவனிக்க ஆரம்பித்தேன். ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்ற கேள்வி வந்து எனக்குள்ள அடிக்கடிக்கு வர ஆரம்பிச்சது. நம்ம என்னதான் நல்ல உணவை தேடி தேடி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து முழுமையான ஆற்றல் வந்து போய் சேர்றது இல்லைன்றதை மட்டும் நான் உணர ஆரம்பித்தேன். இந்த பயணத்தில் நான் தேட ஆரம்பிக்கும் போது எனக்கு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் என்ற நிறுவனம் அவங்க வந்து ஒரு ஸ்டால் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க வேளச்சேரியில். ஸோ அப்போ போய் நான் பார்க்கும்போது தான் நிறைய பாரம்பரிய அரிசிகளை பற்றின அறிமுகம் வந்து எனக்கு அப்போ தான் கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ இதெல்லாம் என்னன்றதை வந்து நான் தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் அவங்க அதில் வந்து சில விழிப்புணர்வு செஷன்ஸ் எல்லாமும் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அட்டன் பண்ணேன். நிறைய புத்தகங்கள் வந்து படிக்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிக்க தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல உணவுனா என்னன்ற ஒரு விழிப்புணர்வு எனக்கு அங்கே தான் கிடைக்கவே ஆரம்பிச்சது. ஸோ உணவு அப்படின்னா நம்ம எது எதை சாப்பிட்டாலும் அது உணவாக மாறாது, கிடையாது. நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது தான் உணவாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோமான்னு பார்த்தா கிடையாது. ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு உணவை வந்து வயிற்றை ஃபில் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே ஆற்றலான உணவுன்றது வேறன்றதை புரிய புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னோட குழந்தைங்களுக்கு முதல்ல வெளியில இருந்து வாங்கி குடி கொடுக்கக்கூடிய தின்பண்டங்களை வந்து நிறுத்த ஆரம்பித்தேன். வீட்டில் வந்து நார்மலாக எப்போவுமே பயன்படுத்தக்கூடிய ரிஃபைண்ட் ஆயில், மைதா, வெள்ளை சர்க்கரை இது எல்லாத்தையுமே நிறுத்த ஆரம்பிச்சுட்டு பாரம்பரிய நம்ம யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணக்கூடிய மரச்செக்கு எண்ணெய்கள், வா கடல் எண்ணெய், நெல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி ஆயில்களை எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தேன். ஸோ இதுலேயே வந்து சில மாற்றங்கள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. இவங்களுக்கு வெளியிலேருந்து உணவை வாங்கி கொடுக்க கொடுக்கறத நிறுத்தும் போதே வந்து நிறைய மாற்றம் அவங்களுக்குள்ள ஏற்படுறத நான் பார்க்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என் குழந்தைக்கும் என்னோட கணவருக்கும் வந்து ஒரு வைரல் ஃபீவரால் பாதிக்கப்படுறாங்க. ஸோ எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு அவங்க பழைய நிலைமைக்கு எனக்கு திரும்புறதுக்கே. அப்போ தான் வந்து நான் பு புரியவே எனக்கு ஆரம்பிச்சது, நம்ம வந்து எவ்வளோ பின்தங்கி இருக்கோம், நம்ம விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கோம், ஏதோ ஒன்று வந்து உணவுன்ற பேரில் நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம், நம்ம இதை எல்லாத்தையுமே மாற்றணுன்ற வந்து எண்ணம் வந்து எனக்கு அன்றைக்கி தான் தோண ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நார்மலாக சாப்பிடக்கூடிய வெள்ளை அரிசிகள் இதெல்லாமே நிறுத்திட்டு பாரம்பரிய அரிசி, சிகப்பு அரிசிகள், பழுப்பு நிற அரிசிகள், இந்த மாதிரி உணவுகளை வந்து நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். இதை எடுக்கும் போது எங்களோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அடுத்த கட்டமாக இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது பண்ணணும், இதை பற்றின விழிப்புணர்வு வந்து நிறைய பேருக்கு சொல்லணும் அப்படின்னு எனக்கு வந்து தோண ஆரம்பிச்சது. அப்போ தான் என் குழந்தையோட யோகா கிளாஸில் வந்து ஒரு பாட் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து பாரம்பரிய அரிசியான கருப்பு கவுனியில் வந்து பாயாசமும் சிகப்பு சோளத்தில் வந்து குழி பணியாரமும் அந்த விழாக்கு நான் செஞ்சு கொண்டு போயிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து ஆக்சுவலி கிட்ட ஒரு எண்பது பேருக்கு அந்த மாதிரி பண்ணி கொண்டு போயிருக்கும் போது எல்லாருமே அதை விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல எல்லாருக்குமே இந்த கருப்பு கவுனி அரிசியே முதல்ல ரொம்ப புதிதாக இருந்துச்சு. ஸோ இதில் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி என்னை என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. எப்படி பண்ணீங்க, இதெல்லாமே ரெசிபி சொல்லுங்கள், இதெல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க. அப்போது நிறைய பேருக்கு இதை பற்றின விழிப்புணர்வு இல்லைன்றதை நான் வந்து தெரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நான் நிறைய பாரம்பரிய அரிசிகளை வந்து வாங்கி எப்படிலாம் இதை குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அரிசிகளாக வந்து நானே பயன்படுத்தி அதை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதை எப்படி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சமைக்க முடியும், குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி உணவை வந்து தயாரித்து கொடுக்க முடியும்னு சொல்லி நானே வந்து வீட்டில இருந்து செய்ய ஆரம்பித்தேன். நம்ம எல்லாருக்குமே வந்து இர வாழ்க்கையில இரண்டு குறிக்கோள் இருக்கும். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற இது இருக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்குறோமான்னு பார்த்தோம்னா இல்லை. என்னதான் வந்து உணவை பார்த்து பார்த்து சாப்பிட்டாலும் அதுலேருந்து நமக்கு முழுமையான ஆற்றல் வந்து கிடைக்கல. நம்ம தெரிஞ்சு பண்ணுறோமா இல்லை தெரியாமல் பண்ணுறோமான்னு வந்து சிலருக்கு அது புரியறதும் இல்லை ஃபர்ஸ்ட்டு. ஆனால் நம்மளோட உணவுல வந்து மிகவும் கவனமாக இருக்கணுன்றது தான் என்னோட நோக்கம். ஸோ உணவுல நம்ம கவனத்தை செலுத்தும் போது நம்ம நம்மளோட உணவு வந்து ரொம்ப ஆற்றல் மிக்கதாக மாறும். நம்மளோட உணவு வந்து இயற்கையான உணவாக நம்ம எடுக்கும் போது அது உயிர்த்தன்மை உள்ள உணவாக இருக்கும்.
நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளை வந்து அதிகரிக்கவும் உதவும். எளிமையான உணவாக இருக்கும் போது நம்மளுக்கு ஜீரண சக்தியும் வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எளிமையான உணவுகளை தேடிட்டு இருக்கும் போது தான் எனக்கு வந்து பாரம்பரிய அரிசிகளை பற்றி தெரிய வந்தது. இதுலேருந்து நான் வந்து நான் என்னோட பிஸ்னஸை எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன்னா, நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பாரம்பரிய அரிசிகளை வந்து சில அரிசிகளை வந்து எடுத்து ஒரு ஆறு விதமான ப்ராடக்டாக நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதை வந்து முதியோர்களுக்குன்னு ஒரு பார்ட்டாகவும், பெண்களுக்காக ஒரு பார்ட்டாகவும், குழந்தைங்களுக்காக ஒரு ப்ராடக்டாகவும் வந்து தயார் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். பக்கத்தில் இருக்க என்னோட நண்பர்கள், உறவினர்கள் இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்து அவங்க அவங்களுக்கு வந்து இதோட மருத்துவ குணங்களை பற்றி சொல்லி இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பித்தேன். இதன் மூலியமா வந்து எனக்கு அவங்க கிட்ட இருந்து நிறைய நல்ல ஃபீட்பேக்ஸும் வர ஆரம்பிச்சது. ஸோ இந்த வந்து அடுத்ததாக நான் வந்து ஒரு கடைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க ஆர்கானிக் ஷாப்பில் வந்து போய் கேட்கவும் ஆரம்பித்தேன். ஸோ அவங்க வந்து இதை எடுக்கல அப்படின்னாலும் எனக்கு வந்து கடலை உருண்டை பண்ணி கொடுக்குறீங்களான்னு ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அது நான் ரெடி பண்ணி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தேன். அப்போது அதுதான் என்னோட வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர். அப்போ அவங்க வந்து அந்த ஒரு லட்டை சாப்பிட்டே எனக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. இந்த ஒரு உருண்டையை வச்சு என்னால் சொல்ல முடியும் உனக்கு வந்து எவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இதை நீ அவ்வளோ பக்குவமாக பண்ணியிருக்க, நீ வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணினாலே வந்து இதை நீ வந்து ஒரு பெரிய பிஸ்னஸாகவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு நான் சிரிச்சுட்டு நன்றிம்மா அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். நான் எனக்கு அப்போ தெரியாது நான் இந்த மாதிரி ஒரு பெரிய தின்பண்டங்கள் யூனிட்டை வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுவே எனக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக எனக்கு அன்னைக்கு இருந்தது. அதன் மூலியமாக சில நண்பர்கள் மூலியமாக எனக்கு திரும்பியும் இன்னொரு ஆர்டர் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்திருந்தது. அந்த இதுக்கு வந்து ஒரு ஆர்டர் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேன். இயற்கை பொருட்களை வச்சு எள்ளுருண்டை, அப்புறம் கடலை உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை, இதை வந்து எல்லாத்துலேயும் முந்நூறு முந்நூறு லட்டு வந்து பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் எதையுமே யோசிக்கல. அந்த வந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் என்னால் வந்து வேண்டான்னு சொல்லாமல் அதுக்கு நான் ஒத்துக்கிட்டு ரெண்டே நாளில் இது எல்லாத்தையும் நான் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. ஒரே ஆளாக நீ எப்படி இதெல்லாமே பண்ண அப்படின்னு சொல்லி என்னை கேட்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது எனக்கு வந்து பழக்கப்பட்டது தான். நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நிறையா தின்பண்டங்கள் வீட்டில் வந்து கற்றுக்கிட்டேன். என்னோட அம்மா பாட்டி மூலியமா வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த உணவுல வந்து ரொம்ப விருப்பம் இருந்ததுனால அது எல்லாமே வந்து செய்ய தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லும் போது சரி எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்க க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்க.
நீங்கள் இந்த பாரம்பரிய அரிசியிலேருந்து ஏதாவது தின்பண்டங்கள் பண்ண முடியும் அப்படின்னா எனக்காக நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் பாரம்பரிய அரிசியிலேருந்து இன்னும் என்னெல்லாம் நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து நான் என்ன பலகாரங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சிகப்பரிசியான ராஜமுடி அரிசியில் வந்து அதிரசம், சேலம் சன்னால வந்து முறுக்கு, மாப்பிள்ளை சம்பால முறுக்கு, தூயமல்லியில் வந்து ரிப்பன் பக்கோடா, நாட்டு முந்திரியிலையும் நாட்டு சர்க்கரையை வச்சு வந்து நாங்கள் காஜு கத்லி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நிறைய நட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆளி விதை, கருப்பட்டி, கோகோ பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து கோகோ நட்ஸ் எனர்ஜி பார்னு சொல்லி ஒரு ப்ராடக்டை பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட்க்கு பதிலாக ஒரு ப்ராடக்டாக நாங்கள் வந்து கொண்டு வர ஆரம்பித்தோம். ஸோ இது வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து ரீச் ஆச்சு. நிறைய பேர் இது மாதிரி சாக்லேட்க்கு பதிலாக குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து சஜஸ்ட் பண்ணி கொடுக்கவும் ஆரம்பித்தாங்க. அண்டு அதிரசம் பார்த்திங்கன்னா ராஜமுடியில், அதுக்கப்புறம் ரத்தசாலியில் தேங்காய் எண்ணெயில் வந்து அதிரசம் பண்ண ஆரம்பித்தோம். பத்து வகையான லட்டு வகைகளும் வந்து நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். இதை வந்து சந்தைக்கும் கொண்டு போக ஆரம்பித்தோம். நிறைய டைரக்ட் கஸ்டமர்ஸ்க்கும் வர ஆரம்பித்தாங்க எங்களுக்கு. அண்ட் நிறைய ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கும் வந்து நாங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம். இதை ஆரம்பத்தில் நாங்கள் வந்து வீட்டில் இருந்து தான் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ நானும் ஒரு அக்கா மட்டும் எனக்கு உதவிக்கு வந்தாங்க. ஸோ இதை வந்து ஒரு ஒன்றரை வருஷம் எங்களுக்கு ஆச்சு. நாங்கள் நிறைய ட்ரையல் அண்ட் எரர்ஸ் எல்லாம் ஆர்என்டி பண்ணி ஒரு பத்து ப்ராடக்டாக எங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன யூனிட் மாதிரி நாங்கள் ஆரம்பித்தோம். எனக்கு வீட்லேயே வந்து ஒரு சின்ன போர்ஷன் காலியாக இருந்ததுனால அந்த போர்ஷனில் வச்சு நாங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ண ஆரம்பித்தோம். பி டு பி பண்ணதுனால பெருசாக நான் வந்து இதுக்கு எதுவும் பேரெல்லாம் வந்து வைக்கல. பட் நாங்கள் தனியாக ஆரம்பிக்கும் போது தான் வந்து நான் என்னோடய ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து பேர் வைக்கவே ஆரம்பித்தேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு என்னோடய ப்ராடக்ட் நியூட்ரிஷன் ரிச் எனர்ஜி ஃபுட்னு சொல்லிட்டு என்னோட ஆறு வகையான மிக்சஸ்க்கு, அரிசிகள் மிக்சஸ்க்கு வந்து நான் பேர் வைக்க ஆரம்பித்தேன். அண்ட் என்னோடய பிராண்ட் வந்து safe food focus அப்படின்ற பேரும் வைக்க ஆரம்பித்தோம். இதில் வந்து நிறைய நாங்கள் தின்பண்டங்களும் செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தோம் மக்களுக்கு. நாங்கள் தின்பண்டங்களை வந்து நிறைய சந்தைக்கு வந்து கொண்டு போகவும் ஆரம்பித்தோம். அண்டு ஆர்கானிக் ஷாப்ஸ்க்கும் வந்து கொண்டு போக ஆரம்பித்தோம். அங்கே எங்களுக்கு வந்து நிறைய வரவேற்பும் இருந்துச்சு. மக்களுக்கும் வந்து இந்த எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பிடிக்கவும் ஆரம்பிச்சது. நியூட்ரிஷன் ரிச் எனர்ஜி ஃபுட் மட்டும் நாங்கள் டேரெக்டாக கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் சேல் பண்ண மாதிரி சேல் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்கும் கஸ்டமைஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து இது வரைக்குமே பண்ணிகிட்ருக்கோம். அவங்களோட தேவை அறிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தின்பண்டங்கள் மட்டும் நாங்கள் ஷாப்ஸ்க்கோ இல்லை டேரெக்டாக கஸ்டமர்ஸ்க்கு வந்து சேல் பண்ண வாட்ஸ்அப் மூலயமா அண்டு நிறைய நண்பர்கள் வாங்கிட்டு போயிட்டு மற்றவங்களுக்கு திரும்பியும் சஜஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ண ஆரம்பித்தோம். தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இதை நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சு கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸையும் நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். இதன் மூலியமாக எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வர ஆரம்பித்தாங்க. அவங்களோட சின்ன சின்ன வீட்டு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து இயற்கை உணவை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம், இந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து இதை போய் கொண்டு சேர்க்கணுன்ற ஆர்வமுடைய இருக்கிறவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி நான் சில ஈவெண்ட்ஸ்க்கு பண்ண ஆரம்பித்தோம். சில சின்ன சின்ன ஆர்கானிக் ஷாப்ஸில் வந்து ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும் போது அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக சப்ளை பண்ண சொல்லி அந்த மாதிரிலாவும் கேட்பாங்க. கொழுக்கட்டை, சுண்டல், கட்லெட்டு, ஒரு பாயாசம், ஒரு ட்ரிங்க்கு அந்த மாதிரி எல்லாமே இயற்கை உணவில் கேட்கும் போது அந்த மாதிரியும் தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பித்தோம். இது மூலயமா எனக்கும் Bussiness கொஞ்சம் டெவலப்பும் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதன் மூலயமா எனக்கு நிறைய நண்பர்கள் வந்து கிடைக்கவும் ஆரம்பித்தாங்க. அப்படி ப பண்ணிகிட்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அவரோட குழந்தையோட பிறந்த நாளுக்காக காப்பத்தில் இருக்க முதியோர்களுக்கும் குழந்தைங்களுக்கும் வந்து உணவு சமைச்சு கொடுக்கணும், பாரம்பரிய அரிசியில் இயற்கை உணவாக கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது சரி பண்ணி கொடுக்கலான்னா அப்படின்னு அவருக்கு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அது மூலயமா எனக்கு வந்து உணவு கொண்டு போகிறது வந்து ரொம்ப எளிமையாகவும் இருந்தது. அண்ட் எனக்கு வந்து அது ஒரு பெரிய கொஞ்சம் சேலஞ்சிங்காகவும் இருந்தது. எனக்கு அவர் ஃபஸ்ட்டு கொடுத்த ஆர்டரே வந்து நூறு பேருக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். ஸோ ஆக்சுவலி நான் இந்த உணவை வந்து நிறைய குழந்தைங்க கிட்ட கொண்டு போகணுன்றது என்னோட முதல்ல நோக்கமாக இருந்துச்சு. அது வந்து எனக்கு இப்போ நிறைவேறதை வந்து நான் பார்க்கவும் ஆரம்பித்தேன். இப்படி நான் பண்ணிகிட்டு இருக்கும் போது நான் அந்த ஆர்டரையும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஃபன் முடிச்சிட்டோம். நிறைய பேருக்கு கொடுக்க கொடுத்தோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து எனக்கு வந்து இந்த மாதிரி காப்பத்துக்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு வந்து உணவு பண்ணி கொடுக்க சொல்லி ஆர்டர்ஸும் வர ஆரம்பிச்சது. ஸோ அது ஏன் எனக்கு வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நான் ஒரு வாட்டி அங்கே கவனித்தது என்னென்னா, அங்கே இருக்க குழந்தைங்கெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் சோர்வாகவும் அனிமிக்காகவும் இருக்கிறத வந்து கவனித்தேன். இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், இவங்களையும் நம்ம வந்து கவனிக்கணும் அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிது. சரி இவங்களுக்கு என்ன செய்ய முடியும் நம்மளால் அப்படின்னு யோசிக்கும் போது தான் என்னோட ப்ராடக்டான நியூட்ரிஷன் ரிச் எனர்ஜி ஃபுட்டை வந்து அவங்களுக்காக சஜஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இதை வந்து நாங்கள் கொடுக்கவும் ஆரம்பித்தோம். நிறைய நண்பர்களும் எனக்கு வந்து இதை இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து ஒரு நாலு காப்பகங்களுக்கு வந்து நாங்கள் இந்த உணவை வந்து கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்தோம். தொ வாரம் வாரம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மூணு நாள் இந்த உணவை வந்து கொடுக்க ஆரம்பித்து லட்டூஸு செஞ்சு கொடுக்க ஆரம்பித்தோம். அண்டு எப்போ எப்போல்லாம் வந்து என்னால் முடியுமோ சமைச்சும் கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். இது எனக்கு வந்து பெரிய மாற்றத்தையே வந்து கொண்டு வந்துச்சு. ஒரு இரண்டு வருஷம் நாங்கள் தொடர்ந்து கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு நண்பர் மூலயமா அவங்களுக்கு வந்து நாங்கள் மெடிக்கல் கேம்ப் பண்ணியிருந்தோம். அதில் வந்து எனக்கு டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே இருக்க குழந்தைங்க எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க, யாருக்குமே ஸ்கின் இஷ்யூஸும் இல்லை, ரொம்ப க்ளீனாக இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து அவங்களுக்கு தொடர்ந்து எப்போவுமே நான் கொடுக்கணுன்ற அந்த யோசனை வந்து எனக்கு அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ இதுக்காக நான் என்ன பண்ணணும் அடுத்தது அப்படின்னு யோசிக்கும் போது இவங்களுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணணும் அப்படின்னுன்ற தாட் எனக்கு வர ஆரம்பிச்சது. ஸோ அதுக்காக நல்லறம்ன்ற ஒரு விழிப்புணர்வு செஷன்ஸை வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தேன் ஆன்லைனில் பெண்களுக்காக. இதில் வந்து நாங்கள் பாரம்பரிய அரிசிகளை பற்றின விழிப்புணர்வு வந்து எடுக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு வாரமும் இதை அந்த செஷன்ஸை வந்து நான் கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது. மக்களோட எனக்கு நிறைய கனெக்ட் கனெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய பேருக்கு நான் நல்லதை சொல்லி கொடுக்கும் போது அதில் அதிலிருந்து எனக்கு ஒரு பெரிய மன திருப்தியும் கிடைக்க ஆரம்பிச்சது. நிறைய பேர் இதை வந்து அக்செப்ட் பண்ணவும் ஆரம்பித்தாங்க, இதெல்லாம் எடுத்துக்க ஆரம்பித்தாங்க, உணவாக மாற்றி சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும் போது இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது இவங்களுக்கு வந்து நிறைய செஷன்ஸ் எடுக்கலாம், இதை எப்படி இன்னும் எளிமையாக வந்து நம்ம சமைச்சு சாப்பிட ஆரம்பிக்கலாம், இந்த மாதிரியும் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பாரம்பரிய அரிசிகளை பற்றின விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து இணையதளம் மூலயமா நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்போது வெறும் அரிசிகளோட விழிப்புணர்வு மட்டும் கொடுத்தா போதாது, அவங்களுக்கு வந்து இன்னொன்று அதை ப அதை எப்படிலாம் ரொம்ப எளிமையாக பயன்படுத்தணும், அந்த மாதிரி ரெசிபி கிளாஸஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்காக வந்து ரெசிபி கிளாஸஸும் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தோம். வெளியே இருந்து எனக்கு செஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சது. கவர்மெண்ட் லைப்ரரிஸில் வந்து ஏதாவது ஒரு நிகழ்வுனா வந்து இதை பற்றி வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அண்டு சில டாக்டர்ஸ் மூலியமாகவும் அவங்களோட கிளினிக்கில் வந்து எனக்கு இந்த பாரம்பரிய அரிசிகளை பற்றி வந்து பேசுங்கன்னு சொல்கிற வாய்ப்புகளும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. ஒரு சில என்ஜிஓஸ்ல இருந்தும் வந்து குழந்தைங்களுக்காக இந்த உணவை வந்து நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கணும் அந்த விழிப்புணர்வு செஷனை வந்து பண்ணி கொடுங்கன்ற வாய்ப்புகள். நம்ம உணவுல இருக்க நியூட்ரிஷன் அழியாமல் எப்படி நம்ம வந்து இதை சமைச்சு சாப்பிடணும், இதை பற்றின வந்து விழிப்புணர்வு செஷன்ஸும் நான் எடுக்க ஆரம்பித்தேன். இது எல்லாமே வந்து நேரடியான செஷன்ஸாக நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஆன்லைனில் வந்து இதுக்கான ரெசிபி ஷேரிங் ரெஸ் செஷன்ஸாகவும் எப்படி நம்ம நியூட்ரிஷன் லாஸ் இல்லாமல் நம்மளோட உணவை வந்து சமைச்சு சாப்பிடணும், எப்படி பாரம்பரியமாக சமைச்சு சாப்பிட்டாங்க, இந்த மாதிரி கிளாஸஸும் எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். அப்போது நிறைய பேர் வந்து இல்லை நீங்கள் நேரடியாக வந்து சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், நீங்கள் சமைச்சு கொடுக்குற போது வந்து அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது, அந்த டெக்ஸ்சர் வந்து எங்களுக்கு வர மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் போது சரி ஓகே இது வந்து நேரடி வகுப்பும் எடுக்கலாம் அப்படின்ற எண்ணமும் எனக்கு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து நேரடி வகுப்பும் எடுக்க ஆரம்பித்தேன். இதன் மூலியமா நிறைய பேர் எனக்கு வந்து புது நண்பர்கள் ஆக ஆரம்பித்தாங்க. வகுப்பு கண்டக்ட் பண்ணால் வந்து பெண்கள் மட்டும்தான் வருவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து கணவன் மனைவியோடு வந்திருந்தாங்க. சிலர்லாம் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து வந்திருந்தாங்க வகுப்புக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. நிறைய பேர் வந்து இந்த உணவுகளை வந்து சமைக்கணும், இதை எடுத்துக்கணும், தினமும் சாப்பிடணுன்ற ஆசை இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் சமைச்சு சாப்பிடணுன்றத வந்து தெரியாமல் இருந்துச்சு. ஸோ என்னோட வகுப்புக்கு வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து தினசரி அவங்களோட வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி உணவுகளை வந்து எளிமையாக சமைச்சு சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் வந்து என் குழந்தை இப்போ இந்த சிகப்பு கலரில் பார்த்தா எல்லாம் அவாய்ட் பண்ணாமல் இப்போ எல்லாமே நல்லா இருக்குது நீங்கள் சமைச்சு கொடுக்கறதுன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய நல்ல ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சது. இது அவங்க ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக நிறைய பேர் வந்து செஷன்ஸில் வந்து ஜாயின் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. ஸோ இதை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நான் எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருந்தேன். நம்மளுடைய பாரம்பரியமான சிகப்பு மற்றும் பழுப்பு நிற அரிசிகளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறத வந்து நம்ம நிறைய பேருக்கு இன்னும் சொல்லணும், தெரிவிக்கணும், அதோட பயன்களை வந்து நம்ம நிறைய பேருக்கு இன்னும் கொண்டு போகணுன்ற ஆர்வம் வந்து எனக்குள்ள அதிகமாக ஆக ஆரம்பிச்சது. இதனால நான் வந்து இதோட அடுத்த கட்டமாக வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னோட வாழ்க்கையில் நான் நிறைய நண்பர்களை வந்து இந்த பயணம் மூலயமா சந்திச்சிருக்கேன், நிறைய விவசாயிகளை சந்தி சந்திச்சிருக்கேன். அண்ட் இவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த பயணத்தில் வந்து நான் என்னுடைய அனுபவம் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் என்னோட குடும்பம் வந்து எனக்கு துணையாக இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கணவராகட்டும், கணவர் வீட்டில் இருக்க எல்லாரும், என்னோட அம்மா அப்பா, அண்ட் எனக்கு மோட்டிவேஷனாக இருந்த ஸ்ரீனி அண்ணா, சீதாலட்சுமி அக்கா, ஆனந்த் அண்ணா, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த குழந்தைங்க கிட்ட கொண்டு போகிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. என்னோட தாட்ஸ் வந்து குழந்தைங்க கிட்ட போகணுன்னு மட்டும்தான் இருந்தது. அண்ட் இயற்கை வந்து எனக்கு அதுக்கான சூழல்களை வந்து உருவாக்கி கொடுத்தது. இயற்கைக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு குழந்தைங்க கிட்ட செஷன்ஸ் எடுக்க உதவி பண்ண என்னோடன்ற ஒரு ஆர்கனைசேஷன் என்ஜிஓ, அவங்களுக்கும் வந்து நான் என்னோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் முக்கியமாக நான் வந்து பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்மளோட குழந்தைகள் எந்த வயதினராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவானது மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது வந்து நம்மளோட முக்கியமான கடமையாகவும் இருக்க வேணும். இதை தான் நான் வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம உணவை வந்து பாதுகாப்பான உணவை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்களோட ஃப்யூச்சரை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே அவசியமே இருக்காது. அவங்களோட வாழ்க்கையை வந்து நல்லா லீட் பண்ணிட்டு போக முடியும். ஆரோக்கியமாகவும் அவங்க எப்போவுமே இருப்பாங்க. அவங்களோட ஆரோக்கியத்தை பற்றி நம்ம எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதே இருக்காது. இதை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டே வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். அவங்களுக்கு என்ன உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் அது அவங்க கையில் இருக்கும் போது அது எதால் தயாரிக்கப்பட்டதுன்றதை வந்து விழிப்புணர்வை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து எவ் ஒவ்வொரு பெற்றோர்களும் வந்து செஞ்சாங்கன்னா அவங்களோட குழந்தைங்கள் வந்து எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டுக்கும் போக மாட்டாங்க. அதில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சு சாப்பிடும் போது யாருக்கும் எந்த ஒரு உபாதைகளும் வரவும் செய்யாது. இந்த பயணத்துல எனக்கு நிறைய நண்பர்கள் கிடச்சிருக்காங்கன்னு சொன்னேன். ஆக்சுவலி நிறைய பேர் என்னை பார்த்து வந்து நானும் லைஃப்பில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி சிலர் வந்து மோட்டிவேஷன் ஆகிட்டு அவங்களும் வந்து ஒரு Bussiness ஸ்டார்ட் பண்ணுறதோ இல்லை வந்து இருக்கிற சூழல்ல இருந்து வேற ஒரு சூழலுக்கு வந்து என்னை மாற்றிக்கணும்னு நினச்சி நிறைய பேர் ஆக்சுவலி அந்த மாதிரியும் மோட்டிவேட் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நான் என்னோட நன்றிகளை வந்து இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட இருந்து பொருட்களை வாங்கி அவங்க தனியாக வீட்டில இருந்தே வந்து ஒரு தொழிலை வந்து தொடங்கியிருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு உதவி பண்ண என்னோட நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து சாதாரணமாக ஹோம் மேக்கராக இருந்து என்னால் இந்த அளவுக்கு உயர முடியும் அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு பெண்களாலையும் வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக அவங்களால சாதிக்க முடியும். கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணால் போதும், இயற்கை வந்து உங்களுக்கு நிறைய உதவி பண்ணும். நம்மள தாட்ஸை மட்டும் கிரியேட் பண்ணால் போதும், அதோட அதுக்கான சூழலை வந்து இயற்கை நமக்காக உருவாக்கி கொடுக்கும்.
அதன் மூலயமா நிறைய நம்மளுக்கு நம்மளுக்குள்ள மாற்றங்களும் வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பெண்களும் வந்து தனக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கு அப்படின்னா அதை பண்ண முடியல அப்படின்னு நினைக்காம அதை நோக்கின பயணத்துக்கு வந்து தொடர ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் வாழ்க்கையில வந்து ஜெயிக்க முடியும். இந்த வாரம் முழுக்க Jaya Tv யில Mathi Yosi நிகழ்ச்சியில என்னோட என்ஆர்இஎஃப் ப்ராடக்டை பற்றியும் என்னோட ஜேர்னியை பற்றியும் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இதன் மூலயமா நீங்களும் வந்து பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.